Hello friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம இன்றைக்கி எறா தலை ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம எறா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ அந்த தலையை வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அந்த மேலே இருக்க ஓடு, அந்த தலை, அதை வந்து நம்ம கட் பண்ணி அது உள்ளே ஒரு செதை மாரி வரும். நம்ம அதை மட்டும்தான் எடுக்க போகிறோம். மீதி நம்ம கீழே போட்டுடணும். இது போல் நம்ம எல்லா எறாவையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மஞ்சள் தூளும் உப்பும் சேர்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நம்ம கீழே வேஸ்ட்டாக தூக்கி போடுறது இது இல்லி பூச்சி டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நம்ம வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் காரம்லாம். இப்போ இந்த காரம் பத்தலை, நம்ம அதனால் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக தான் மிளகுத்தூள் நம்ம ஸ்டவ்வை விட்டு ஆஃப் பண்ணும்போது தான் நம்ம மிளகுத்தூள் சேர்ப்போம். அதனால் இப்போ முதலே சேர்க்க வேண்டாம். இப்போ போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதுங்க. இப்போ நம்ம பேன் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எறா தலை ஊறிடுச்சு. நம்ம அதை வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ ஸ்லோவாக அடுப்பை வச்சு நம்ம லைட்டாக அப்படியே வர பரட்டி விட்டுடலாம். ரொம்ப அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பாருங்கள். இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். எப்பவும் ஃப்ரை பண்ணும்போது கருவேப்பிலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போது நல்லா ரெட் கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். முதல்ல எல்லோ கலரில் இருந்துச்சு. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். நம்மளுக்கு எறா தலை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். சும்மாவே நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.